வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் தெற்கு பகுதி அதிமுக செயலாளர் சாரதி பி பார்த்திபன் மாவட்டம், பகுதி மற்றும் வட்ட அதிமுகவினருக்கு புத்தாண்டை முன்னிட்டு தினசரி காலண்டர் வழங்கி சால்வை அணிவித்தார். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியை அதிமுக தலைமை நிர்வாக காரணங்களுக்காக திருவொற்றியூர் ஒன்று, இரண்டு, நான்கு மற்றும் ஆறாவது வட்டங்களை திருவொற்றியூர் வடக்கு பகுதியாகவும், மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினோராவது வட்டங்களை திருவொற்றியூர் மேற்கு பகுதியாகவும், எட்டு, பத்து, பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காவது வட்டங்களை திருவொற்றியூர் கிழக்கு பகுதியாகவும், பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது வட்டங்களை திருவொற்றியூர் தெற்கு பகுதியாக பிரிக்கப்பட்டுள்ளது. புதிதாக உருவாக்கப்பட்ட திருவொற்றியூர் தெற்கு பகுதி அதிமுக செயலாளராக சாரதி பி பார்த்திபன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் மாவட்டம், பகுதி, வட்டத்திற்கும் பல புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து மணலி சின்ன சேக்காடு உள்ளடங்கிய திருவொற்றியூர் தெற்கு பகுதி அதிமுக செயலாளர் சாரதி பி பார்த்திபன் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று திருவொற்றியூர் தெற்கு பகுதிக்கு உட்பட்ட பதினெட்டாவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் வழக்கறிஞர் பட்டாபிராமன் முன்னிலையில் பதினெட்டாவது கிழக்கு வட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கும், பதினெட்டாவது மேற்கு வட்ட அதிமுக வட்ட செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் முன்னிலையில் பதினெட்டாவது மேற்கு வட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கும், இருபதாவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் ஜனார்த்தனன் முன்னிலையில் இருபதாவது கிழக்கு வட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கும், இருபதாவது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் பி பிரகாஷ் முன்னிலையில் இருபதாவது மேற்கு வட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கும், இருபத்தி ஒன்னாவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் முல்லை ஆர் ஜி ராஜேசேகர் முன்னிலையில் இருபத்தோராவது மேற்கு வட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கும், இருபத்தி இரண்டாவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் சாக்ரடீஸ் முன்னிலையில் இருபத்தி இரண்டாவது கிழக்கு வட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கும் மற்றும் இருபத்தி இரண்டாவது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் சிவக்குமார் முன்னிலையில் இருபத்தி இரண்டாவது மேற்கு வட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கு பகுதி இணை செயலாளர் எஸ் சித்திரவல்லி, பகுதி துணை செயலாளர் குப்பம்மாள், பகுதி அவைத்தலைவர் நாகப்பன் எக்ஸ் எம்சி, பகுதி பொருளாளர் வினோத்குமார், மாவட்ட பிரதிநிதிகள் Muruganandam ex M C, V Rathinam மற்றும் மேரி உள்ளிட்டவர்களுடன் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள், பாக கிளை முகவர்கள் உள்ளிட்டவர்களை சந்தித்து புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து அனைவருக்கும் தினசரி கேலண்டர் வழங்கி சால்வை அணிவித்தார்.